அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வாழை மரத்தில் பூ எடுத்து அது காயாக மாறும்போது காய்கள் நல்லா பெருசாகிறதுக்கு நம்ம என்ன மாதிரியான மருந்துகள்லாம் அடிக்கலாம், வாழை மரத்தில் காய்கள் எடுத்ததுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான மருந்துகள்லாம் அடிக்கக்கூடாது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல அதிகப்படியான விவசாயிகளுக்கு இருக்க சந்தேகம் என்னென்னு கேட்டால், வாழை காய்களுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது தான் முதல் டவுட்டு. நம்ம கண்டிப்பாக வாழைக்காய்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். வாழைக்காய்களில் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது மூலயமா வாழைத்தார்கள் வந்து நல்லா திரட்சியாகவும் காய்கள் நல்லா சைனிங்காகவுமே கிடைக்கும். வாழைக்காய்களில் நம்ம எந்த ஸ்டேஜில் நம்ம மருந்து அடிக்கலாம்னு பார்க்கும்போது, வாழைத்தாறு சீப்பு ஈர்னதுக்கப்புறம் நம்ம பூ உடைப்போம். அப்போ காய்கள் நல்லா ஊறுறதுக்கு மருந்து அடித்தா சரியாகவே இருக்கும். வாழை மரத்தில் காய்கள் நல்லா ஊறுறதுக்கு நம்ம என்ன மாதிரியான மருந்துலாம் அடிக்கலாம்னு பார்க்கும்போது, காத்ரேஜ் கம்பெனியில் வரக்கூடிய டபுளும் அது கூட 13-045 சொல்லக்கூடிய பொட்டாசியம் நைட்ரேட் உரத்தையும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த டபுள் மற்றும் பொட்டாசியம் நைட்ரேட் உரத்தோடைய அளவுன்னு பார்க்கும்போது, காத்ரேஜ் டபுள் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml, 13-045 வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 5 கிராம் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அதாவது டபுள் மருந்து வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 10 ml, 13-045 சொல்லக்கூடிய பொட்டாசியம் நைட்ரேட் உரம் வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 50 கிராம் வரைக்கும் கலந்து வாழைத்தார்களில் காய்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். நாம் பூ உடைச்சதும் 13-045 மற்றும் டபுள் மருந்தை முதல் டைமாக நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து 15 நாள் கழித்து காய் ஊறுறதுக்கு இரண்டாவது மருந்தாக டபுள் மருந்து 10 ml அது கூட 0-0-50ன்னு சொல்லக்கூடிய பொட்டாசியம் சல்ஃபேட் உரம் வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 50 கிராம் கலந்து நாம் காய் ஊறுறதுக்கு காய்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். நாம் காய் ஊறுறதுக்கு இந்த இரண்டு மருந்தையும் நம்ம பயன்படுத்தும் போது வாழைத்தாரில் உள்ள காய்கள் நல்லா முதிர்ச்சடையும். காய்களை பார்க்கும்போதே நல்லா சைனிங்காக இருக்கும். அதிகப்படியான தார்களில் முதல் 2 சீப்பு மட்டும்தான் பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் கீழே உள்ள சீப்புலாம் வர வர ரொம்ப சின்னதாகிட்டே இருக்கும். ஆனால் அந்த இரண்டு மருந்துகளையும் நம்ம பயன்படுத்தும் போது காய்களில் உள்ள சீப்புகள் அனைத்துமே ஒரே சீராகவே இருக்கும். மேலே உள்ள சீப்பு எப்படி இருக்கோ அப்படியே கீழே உள்ள சீப்பும் அதே மாதிரியே நல்லா பெருசாகவே இருக்கும். நமக்கு தார்களை பார்க்கும்போது நல்லா பெருசாகவும் நல்லா வெயிட் அதிகமாகவும் கிடைக்கும். காய்கள் ஊறுறதுக்கு இந்த மருந்து வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தவங்க காய்களுக்கு மேலே ஹியூமிக், பல்விக் போன்ற டானிக்கைகளை காய்களுக்கு மேலே அடிச்சிடுறாங்க. காய்களுக்கு மேலே இந்த மருந்தெல்லாம் நம்ம அடிக்கும்போது காய்களில் கருப்பு கருப்பாக அப்படியே படிஞ்சிரும். பார்க்குறதுக்கு நல்லா சைனிங்காகவே இருக்காது. ஆனால் அந்த டபுள் மருந்து ஒயிட் கலரில் தான் இருக்கும். இந்த மருந்து நம்ம அடிக்கிறதுனால காய்களுக்கு மேலே எந்த விதமான கருப்பும் படியாது. காய்கள் நல்லா சைனிங்காகவே இருக்கும். இந்த மருந்தை திருநெல்வேலி, தேனி மற்றும் மேட்டுப்பாளையத்தில் உள்ள விவசாயிகள் அதிகமாக வாங்கி பயன்படுத்துகிறாங்க. இந்த மருந்து காய் ஊறுறதுக்கு ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோவில் வாழைத்தார் காய் ஊறுறதுக்கு நம்ம எந்த மாதிரியான மருந்து அடிக்கலாம் அதை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.